இதே மாவட்டத்தில் 83,000 பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஆக மருத்துவ செலவுக்காக 83,000 பேர் கொடுத்திருக்கிறது.
அந்த கொடி கொஞ்சம் கீழே இருக்கு. கொடி, இந்த கொடி கீழே கீழே இருக்கு, கீழே இருக்கு. அந்த கொடி முன்னாடி இருக்கிற கொடி, அப்படியே முன்னாடி இருக்கிற கொடி, அந்த கொடி முன்னாடி இருக்கு,
இவ்வளவு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது.
முன்னாடி இருக்கிற கொடி கீழே இருக்கு, கொடி கொடி கீழே இருக்கு.
3000 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது இதே மாவட்டம். அந்த அளவிற்கு மத்திய அரசு நிறைய திட்டங்களை இங்கே தந்திருக்கிறது. இதெல்லாம் யார் செய்கிறார்கள்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக மக்களுக்காக செய்திருக்கிறார். இதெல்லாம் சாதாரண விஷயமாக அல்ல. ஆனால் முதலமைச்சர் சொல்கிறார், எதுவும் தரவில்லை, எதுவும் தரவில்லை என்று. 3 முறை குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்தவர் 3வது முறை இந்திய நாட்டு பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார். அமெரிக்கா போனாலும் சரி, ரஷ்யா போனாலும் சரி, உலகின் மிகப்பெரிய விருதுகளை பெற்றிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா, சவுதி அரேபியா, ஆஸ்திரேலியா அந்த நாடுகளுடைய சிறந்த உயரிய அந்த விருதுகளை பெற்றது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறுக்க முடியுமா? 14 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். ஆனா நம்முடைய முதலமைச்சர் சொல்றார், ஒன்னும் தரல, ஒன்னும் தரல, ஒன்னும் தரல, ஒன்னும் தரலன்னு சொல்லிட்டு நாங்க வந்து தொழிற்சாலையில கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு துபாயில போய் இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறோம். அந்த சைக்கிள் ஓட்டுற காட்சி நீங்க பார்த்தீங்கன்னா அதுதான். எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், பாலியல் வன்கொடுமைகள், 10 வயது குழந்தை முதல் 70 வயது பெண்கள் வரை ரோட்டில் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஆட்சியில் வந்திருக்கிறது. காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, டிஜிபி இல்லை, டிஜிபி போட முடியவில்லை அந்த ஆட்சி. ஒரு டிஜிபி கூட கோல்மால் போன டிஜிபியை காவல்துறை டிஜிபியாக நியமிக்க முடியாத ஒரு அரசு இன்னைக்கு தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கு. 4 மாசம் ஆச்சு பாருங்க, நம்மளை விட அப்டேட் இருக்காரு அவர். 4 மாசமா ஒரு டிஜிபியே போட முடியவில்லை. எப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும்? எப்படி பாலியல் வன்கொடுமையிலிருந்து மக்களை பாதுகாக்க முடியும்? 15% குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், 52% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், 7200 கொலைகள் நடைபெற்றிருக்கிறது இவருடைய 5 ஆண்டு கால ஆட்சி. சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று சொன்னார். ஆனால் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார்கள் தமிழ்நாட்டிற்கு. 11 மருத்துவக் கல்லூரி, கிருஷ்ணகிரி மருத்துவமனை ஆனால் இபிஎஸ் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தது யார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எப்படி கொடுக்க முடியும்? ஒரு மத்திய அரசு ஒரு மாநில அரசோடு இணங்கி பணியாற்றினால் தானே முடியும். எதை எடுத்தாலும் மதசார்பின்மை மதசார்பைன்னு சொல்லிட்டு போலி மதசார்பையை கடைபிடிக்கின்ற திமுக அரசு இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா வேண்டாமா?
இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். கள்ளசாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும் என்று சொன்னார்கள். கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடி கள்ளக்குறிச்சியில இறந்து போறது 65 பேர். ஆனால் ஓசூரிலேயோ கிருஷ்ணகிரியிலேயோ ஒரு விவசாயி விவசாயம் பண்ணும்போது இறந்து போனால் அவர்களுக்கு எவ்வளவு தெரியுமா கொடுப்பாங்க? 2 லட்சம் 3 லட்சம். ஆனா கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் 65 பேருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அரக்கோணத்திலே 4 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள். திருவண்ணாமலையிலே 10 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார்கள். யாருடைய ஆட்சி? மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவருடைய ஆட்சி. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் சாலைகள், தங்க நாற்கரை சாலை என்று சொன்னோமே, நாடு முழுக்க சாலைகளை தந்தவர் வாஜ்பாய் அவர்கள். அக்கௌண்ட்ல பணம் போயிடும், எல்லாருக்கும் அம்மா அக்கௌண்ட்ல போயிடும். இதுல இடைத்தரகர்கள் இந்த பணத்தை எடுக்க முடியாது. இது இடைத்தரகர்கள் திமுகவினர் எடுக்க முடியாது என்கின்ற ஒரு நல்ல கெட்ட எண்ணத்தில் இப்பொழுது போராடுகிறார். பொய்யை சொல்லுகிறார். எதெடுத்தாலும் பொய் தான். பொய்யை சொல்லி சொல்லியே ஆட்சிக்கு வந்தவர்கள் இப்பொழுது மறுபடியும் பொய்யை சொல்வதற்காக ஒரு தேர்தல் அறிக்கையை இன்னைக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கிறார். மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் நேற்று பத்திரிகையிலே ஒரு செய்தி கொடுத்திருக்கிறார்கள். இனிமேல் கவர்ச்சி திட்டங்கள் எதுவும் இருக்காது. எல்லா கவர்ச்சி திட்டங்களையும் சொல்லியாச்சு, இனி சொல்வதற்கு ஒண்ணும் இல்லை. எப்படி செய்ய முடியும்? எல்லா ரேஷன் கடையிலும் தேங்காய் எண்ணெய் கொடுப்போம், இதனால் தேங்காய் விலை கூடும் அப்படின்னு சொன்னார். செஞ்சாங்களா? எல்லா கூட்டுறவு சங்கங்கள் மூலம் சர்க்கரை வெல்லம் எல்லாருக்கும் அனுப்பப்படும் சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. 1000 ரூபாய் தருவோம் என்று ஏமாத்தி விட்டார்கள். போன பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்களா? இல்லை. ஆனா அதுக்கு முந்தைய பொங்கலுக்கு 3 ரூபா கொடுத்தாங்க, பாராளுமன்ற தேர்தல் வருது அப்படின்னு தெரிந்தவுடன். ஆனால் இப்பொழுது வருவதற்கு இப்பொழுது அரசாங்கத்தில் கஜானாவில் பணம் இல்லை. அதனால் இப்பொழுது திண்டாடி கொண்டிருக்கிறார். என்ன செய்வது? பணம் கிடையாது. ஆனால் அப்படியே 5000 10,000 கொடுக்கலாம் என்று சொன்னால் அதற்கும் வழி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதியிலும் இப்பொழுது 30 கோடி 40 கோடி அங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஓட்டுக்கு ரூபா கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவுதான். செந்தில் பாலாஜி உங்களுக்கு தெரியும், கரூரில் நடந்த சம்பவம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் கரூரிலே 12 மணிக்கு வாரன்னு சொல்லிட்டு ராத்திரி 7 மணிக்கு வந்தார். அது அவருடைய குற்றம் தான். அது ஒன்று அவர் காலதாமதம் வந்ததுக்கு அதுவும் ஒரு காரணம். 41 இறந்து போனதற்கு அதுவும் ஒரு காரணம். வந்த தமிழக வெற்றி கழக தலைவர் மைக் எடுத்தார். கையில மைக் எடுத்துட்டு 10 ரூபா பாட்டிலுக்கு, 10 ரூபா பாட்டிலுக்கு, 10 ரூபா பாட்டிலுக்குன்னு பாடினார். அவ்வளவுதான். லைட் ஆஃப் ஆச்சுது, லத்தி சார்ஜ் நடந்தது, இறந்து போறது 41 பேர். பெற்ற தாயினுடைய கண் முன்னாலேயே 3 வயது குழந்தை பெற்ற தாய் முன்னாலே 10 வயது சிறுவன் சாக்கடைக்குள் விழுந்து இறந்து போனவர் 41 பேர். உடனடியாக முதலமைச்சர் வருகிறார். கரூருக்கு வந்து 41 பேரையும் இரவோடு இரவோடாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி காலை 5 மணிக்கெல்லாம் திரும்பி சென்னைக்கு போய் விடுகிறார். யாரை காப்பாற்றுவதற்காக? லாக்கா இல்லாத அமைச்சரை காப்பாற்றுவதற்காக, தமிழ் மக்களை காப்பாற்றுவதற்கு ஒரு சிரமத்தை எடுத்திருப்பார்களா இவர்கள்? ஒரு சிறு சிரமத்தை கூட எடுத்தது கிடையாது. தன்னுடைய மகன் துணை முதலமைச்சரை முதலமைச்சராக்க வேண்டும். அதுதான் நீங்க இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நான் ஏற்கனவே பேசும்போது ஒரு காலனியில் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, கழிவு சாக்கடை ஓடுகிறது. காலனி ஆதிதிராவிட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய காலனி. ஆனால் கூட்டணியில் கூடவே இருக்கிற திருமாவளவன் ஏதாவது இதை பற்றி பேசுகிறாரா என்று சொன்னால் ஒன்றுமே பேச. அவர்களுக்கு தேவையெல்லாம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும். ஸ்டாலின் அவர்களுக்கு சால்ரா அளிக்க வேண்டும். அவருடைய கூட்டணியை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு ஆட்சி, அதற்காக மக்களை ஏமாற்றுவது, இப்படி ஒரு ஆட்சி நடைபெறுகின்ற அவலம் தமிழகத்தில் மட்டும்தான். அதில் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் தான் எப்படியெல்லாம் நடைபெறுகிறது. இதை கண்டிப்பாக மாற்றியே ஆக வேண்டும். அது பிறகு சார்னு சொன்னா சில பேர் அண்ணா யூனிவர்சிட்டியில சில விஷயம் நடந்துச்சு. ஞானசேகரன் ஒருத்தன் ஒரு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு, இன்னொரு சாரு இருக்காரு, ஒரு பெண்ணை ஏற்கனவே பாலியல் பலாத்காரம் பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு சார் இருக்காரு, அவர்கிட்டையும் பேசுங்க அப்படின்னு சொன்னார். அந்த சாரை பத்தி உங்களுக்கு தெரியும். அவசர அவசரமாக அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு இப்ப ஜெயில போயிட்டார். ஆனால் இப்பொழுது வந்திருக்க சார் வாக்காளர்களை சேர்ப்பதும் நீக்குவதும், ஆக இறந்தவர்களை நீக்குவதும் புதிதாக வயது வந்தவர்களை சேர்ப்பதற்கான இந்த வாக்காளர் கணக்கெடுப்பு இது 20 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற்றது. எல்லா மாநிலங்களிலும் நடைபெறும். தமிழ்நாட்டிலே நடைபெறும் அதையும் எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போனவர் நம்முடைய திமுகவை சேர்ந்தவர்கள் மதிப்புக்குரிய முதலமைச்சர்களுடைய ஆலோசனை பேரையில் போனார்கள். ஆனால் வாக்காளர் கணக்கெடுப்பு முடிந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 97 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார். 97 லட்சம் பேர். 2002 யாரெல்லாம் இறந்து போனார்கள் நல்லா கவனிக்கணும். 2002 யாரெல்லாம் இறந்து போனார்களோ இப்ப வரைக்கும் உயிரோடு இருக்காங்க. இப்ப வரைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க. முதலமைச்சர் தொகுதியிலே 1 லட்சம் பேர் 2002 இறந்து போனவங்க இப்பவுமே உயிரோடு இருக்காங்க. இதுதான், இதுக்கு தான் அவங்க எழுக்கிறாங்க. கள்ள ஓட்டு போட முடியாது.
பீகாரிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தது. அங்கு 65 லட்சம் பேர் வாக்காளர் நீக்கப்பட்டார்கள். தேர்தல் வந்தது, என்ன நடைபெற்றது? 243 தொகுதிகளில் 202 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வென்று ஆட்சி அமைத்தது. இப்பொழுது பீகாருடைய காத்து இப்ப தமிழ்நாட்டுக்கு வீச போகுது. பீகாருடைய காற்று தமிழ்நாட்டுக்கு வீச போகுது. 234 தொகுதிகளில் 200 இடங்களுக்கு மேலாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதியாக நான் சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி ஊழல் இல்லாத கட்சி. பாரத நரேந்திர மோடி மீதும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மீதும் எந்த அமைச்சர்களும் சிறு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா உங்களால்? நாங்கள் சொல்ல முடியும். உங்களை பார்த்து 17 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு இருக்கிறது, இடி வழக்கு இருக்கிறது, என்போர்ஸ்மெண்ட் உங்களோட வழக்கு போட்டிருக்கிறது. ஒழுங்காக நீதிமன்றம் நடைபெற்றால், வழக்குகள் ஒழுங்காக நடைபெற்றால் 17 அமைச்சர்கள் உள்ளே போவது உறுதி. அதை நான் இந்த நாடு பார்க்க போகிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் உருவான காலத்திலிருந்து உருவான இடம். மதிப்புக்குரிய சியாமபிரகாஷ் முகர்ஜி, அடல் பிகாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள் வழிநடத்திய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான இயக்கம். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அண்ணா. இன்றைக்கு இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஒன்றாக இணைந்திருந்தால் 39 இடங்களுக்கு 32 இடங்களிலே வெற்றி பெற்றது. 32 இடங்களில் வெற்றி பெற்றது. சரி, நடந்தவை நடந்ததாக இருக்கட்டும், நடக்க போவது நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு. இந்த தேசிய தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். திமுக ஆட்சி வந்த பிறகு பல முறை உச்ச நீதிமன்றத்தில் போயிருக்கிறார்கள். இன்றைக்கு எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் என்ற பத்திரிகையில இன்னைக்கு திமுக கிளி கிளின்னு கிழிச்சிருக்கான். எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகை எதுக்கெடுத்தாலும் உச்ச நீதிமன்றம். நீட் தேர்வு, வனிதா ஒரு பொண்ணு இறந்த பொழுது ஆட்சியில் பண்ணார்கள். ஆனால் நீட் தேர்வு உச்ச நீதிமன்றம் போனது, வழக்கு திரும்பி வந்திருக்கிறது. வக்ஃபோர்டு காமிட்டி கேஸுக்கு போனாங்க உச்ச நீதிமன்றத்திற்கு, ஒன்றும் நடக்கல. இன்னைக்கு திமுக திரும்பி வந்திருக்கிறது. இந்திய குடியுரிமை சட்டம், இதனால் இஸ்லாமியர்களுக்கு பெரும் பாதிப்பு என்று சொன்னார்கள். குடியுரிமை சட்டம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஒரு இஸ்லாமியர்களுக்கு கூட பாதிப்பில்லாத கட்சி, ஆண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்தேன். நீங்கள் இன்றைக்கு போலி மதச்சார்பையை கடைபிடிக்கிறீர்கள். கிறிஸ்துமஸ் விழா நேற்று, இன்று நாங்களும் கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறோம். நேற்று கிருஷ்ணகிரியில் நாங்கள் போகும்போது ஒரு சர்ச்சில் இறங்கி எங்களுக்கு கேக் கொடுத்தார்கள். நாங்கள் அவர்கள் வாழ்த்து சொன்னோம். நான் ஜெருசலேம் போயிருக்கிறேன், பெத்லகேம் போயிருக்கிறேன், மெக்காவுக்கு அருகில் இருக்கிற ஜித்தா நகர் வரையிலும் போயிருக்கிறேன். மெக்காவில் முஸ்லீம் அல்லாதவர்கள் போக முடியாது, போகக்கூடாது. ஆனால் 10 கிலோமீட்டர் எங்கே ஒரு இடம் இருக்கிறது, அதுவரையிலும் நான் போயிருக்கிறேன். ஆனால் நாங்கள் உண்மையான மதச்சார்பின்மை கடைபிடிக்கிறோமா? நீங்கள் போலி மதச்சார்பின்மை கடைபிடிக்கிறீர்கள். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல தயாரா? நம்முடைய முதலமைச்சர் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவாரா? சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார். இப்படிதான் அவருடைய ஆட்சி. சார், இப்ப நான் பேசினேன், அதை எடுத்து உச்ச நீதிமன்றம் போனார்கள். திருப்பரங்குன்ற வழக்கு உயர் நீதிமன்றத்தில் போனார்கள். இன்னைக்கு வந்திருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் பத்திரிகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா, பத்திரிகையில இந்த பாத்தீங்கன்னா, இந்த பத்திரிகை பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் டைம்ஸ்ல எத்தனை முறை உச்ச நீதிமன்றத்தில் போய் வழக்கு திருப்பி வந்திருக்கிறது என்பதை நீ பார்க்கலாம். அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்திலே பூர்ண சந்திரன் அவன் இறந்து போறது ஒரு அமாவாசை தினம். ஒரு பூர்ண சந்திரன் அமாவாசையில் மனம் உழன்று திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லையே. திருவண்ணாமலை நாம் எவ்வளவு சுதந்திரமாக ஏற்றினோம். ஒரு திமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவர் தன்னுடைய உடலிலே தீ வைத்து திருப்பரங்குன்றத்தில் போய் அங்கே கோயில் முன்னால் போய் இறந்தால் புனிதம் கெட்டுவிடும் என்பதை உணர்ந்து கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ள பெரியாருடைய முன்னாலேயே போய் தன்னுடைய உடலை மாய்த்து கொண்ட அந்த மாவீரன் தீபத்தூண் பூர்ணச்சந்திரன் அவனுடைய ஆவி நிச்சயமாக இவளையெல்லாம் சும்மா விடாது. நிச்சயமாக இவளெல்லாம் சும்மா விடாது. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஆட்சி இன்னைக்கு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. எதை எடுத்தாலும் முரண்பாடு, மத்திய அரசோடு மோதல் போக்கு. எப்படி நாட்டில் நன்மை நடைபெற முடியும்? சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. லாக்அப் டெத் மரணம் சாத்தான்குளத்தில், எங்க மாவட்டத்தில் சாத்தான்குளத்தில் லாக்அப் டெத் மரணம் இறந்த பிறகு அதை வைத்தே நாள் முழுவதும் ஆடிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு 42 லாக்அப் டெத் மரணங்கள், மரண ஓலங்கள் எங்கு பார்த்தாலும் கொலைகளும் கொள்ளைகளும் அவ்வளவு நடைபெற்றிருந்த ஆட்சி நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு அதில் ஆதரிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஓசூர் நகரத்தில் இவ்வளவு அருமையான ஒரு அமைதியான ஒரு மண்ணில் இப்பொழுது தென்றல் வீசிக் கொண்டிருக்கிறது, பனிக்காற்று தென்றல் வீசிக் கொண்டிருக்கிற இந்த அற்புதமான வேளையில் உங்களை எல்லாம் சந்தித்து இந்த தமிழகம் தலைநிமிர இந்த தமிழனின் பயணத்தில் உண்மையிலே நான் அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
அண்ணன் EPS அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அது அண்ணா திமுக. பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். தமிழர் நம்ம தலை நிமிர வேண்டும் தமிழகம். அதே நேரத்தில் மக்களை மீட்டெடுக்க வேண்டும். இனி ஒரு தடவை இந்த ஆட்சி தொடர்ந்தால், இனி ஒரு தடவை திமுக ஆட்சி இந்த மண்ணில் தொடர்ந்தால் யாரும் நிம்மதியாக வாழ முடியாது, யாரும் வாழ முடியாது. திமுக அராஜகம் அட்டூழியம் எல்லோமே எல்லை மீறி போய்விடும். ஆகவே இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த ஓசூர், இந்த பகுதியில் ஓசூர், தளி, வேப்பனஹள்ளி இந்த 3 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்ற வேட்பாளர், அது இரட்டை சின்னமாக இருக்கலாம், தாமரை சின்னமாக இருக்கலாம், எந்த சின்னம் என்பது முக்கியம் அல்ல, யார் ஆட்சியில் வர வேண்டும் என்பது முக்கியம். அண்ணன் KPR சொன்னதை போல யார் இருக்கக்கூடாது என்பதுதான் முக்கியமே தவிர யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பது மக்கள், வாக்காளர், எஜமானர்கள் நீங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நமது நாராயணன் அவரோடு எனது அன்புக்குரிய அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இவ்வளவு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி மீட்டை உருவாக்கி எங்களை எல்லாம் இன்றைக்கு பெருமை சேர்த்திருக்கிற அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களோடு ஒத்துழைத்த இளைஞர் அணி அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.